நேற்று சொன்னேன். இந்த குணங்கள் எங்களிலிருந்து அழிய வேண்டும் என்பதற்காகத்தான் புராணங்கள் கதைகளாக சொன்னது. அசுரர்களும் தேவர்களுக்கும் இடையிலே யுத்தம் வந்தது, அசுரர்கள் அழிக்கப்பட்டார்கள், அசுரர்கள் கேட்கின்ற வரங்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டது. கடைசியாக அசுரர்களுக்கு அழிவும் இறைவனால் வந்தது. இப்ப இந்த அனலாசுரன் என்கின்ற ஒரு அசுரன், இந்த அசுரன் என்ன செய்தான் என்றால் பூமியில் உள்ள மாந்தர்களையும் தேவர்கள் எல்லோரையுமே எரித்து சாம்பலாக்குகின்ற வேலையை, அனல் என்றால் நெருப்பு, அப்ப நெருப்பை கக்கிக்கொண்டு எல்லோரையும் அவன் தன்னை தன் வசப்படுத்தி கொண்டிருக்கின்றான், தன்னை எதிர்ப்பவர்களை எல்லாம் அழித்துக் கொண்டிருக்கின்றான். இப்ப எல்லோரும் என்ன செய்றாங்கன்னா, எல்லா தேவர்களும் அப்படியே ஒவ்வொரு தேவர்களாக ஒவ்வொரு கடவுளர்களாக முறையிட்டுக் கொண்டு வாரார்கள். அவன் வரம் வாங்கியிருக்கிறான் எப்படி, தனக்கு எந்த ஆயுதத்தாலும் அழிவு வரக்கூடாது, எந்த ஆயுதத்தினாலும் அழிவு வரக்கூடாது, யுத்தம் நிகழக்கூடாது, இப்படித்தான் அவன் வரம். இப்ப எல்லா தேவர்களிடம் சென்றாச்சு. இப்ப கடைசியா என்ன செய்றாங்க, எல்லோரும் ஒவ்வொருத்தரா கைகாட்டி கைகாட்டி கடைசியாக விநாயகர் பெருமானிடம் வந்து நிற்கிறாங்க. பிள்ளையாரப்பா, இந்த அனலாசுரனிடம் இருந்து நீதான் எங்களை காப்பாற்ற வேண்டும், உன் இந்த உலகத்திலே அண்டங்களையே அழிக்கப் போகிறான், எரிக்கப் போகிறான், எரித்து சாம்பலாக்கப் போகின்றான். இப்ப பிள்ளையார் பார்த்தேர், இவனுடைய ஆட்டம் கொஞ்ச நேரம் விட்டு பார்த்தேர், அவன் ரொம்ப துள்ளி கொண்டிருக்கிறான். இந்த இறைவனுடைய இயல்பு அப்படித்தான் பாருங்கள். இறைவன் என்ன செய்வான்டா, கொஞ்சம் ஆட விடுவான், இன்னும் கொஞ்சம் ஆட விடுவான், ஆடுறீங்களா, இன்னும் கொஞ்சம் ஆட விடுவான், கடைசி நேரத்தில் இறுக்கி பிடிப்பான். டாக்டர் சொல்லுவே, கடைசியா ஒரு வார்த்தை சொல்லுவே, எங்களால முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணிட்டோம், இனி ஆண்டவன் விட்ட வழி. அந்த இறைவனுடைய பிடிப்பு அந்த இடத்துல இருக்கும். கடைசி நேரம் வரைக்கும் விடுவான், எல்லாம் விட்டு கொடுப்பான். நீ எந்த அளவுக்கு, நான் நேற்று சொன்னேன் இந்த சோதனைகளை பற்றி நேற்று சொல்லிக் கொண்டிருந்தோம். நாங்கள் எந்த அளவுக்கு இறைவனுக்கு கிட்ட வாரோமோ அந்த அளவுக்கு சோதனைகள் எங்களுக்கு வந்து கொண்டேதான் இருக்கும். அப்படி எங்களுக்கு சோதனைகள் வரலையா, ரெண்டு விஷயம். ஒன்று, நாங்கள் இறைவனுக்கு கிட்ட போகல. ரெண்டாவது, இறைவன் எங்களுக்கு கிட்ட வரல. இறைவன் எப்பொழுது எங்களை தேர்ந்தெடுக்கிறானோ அப்பொழுதே அவனுடைய சோதனைகள் ஆரம்பமாகிவிட்டதுன்னு அர்த்தம். இப்ப பரீட்சை என்ற பயம் யாருக்கு இருக்கும்? படிக்கிற பிள்ளைக்கு இருக்கும். படிக்கிற பிள்ளைக்கு பரீட்சை என்ற பயம் இருக்கும். ஏனென்றால் பரீட்சையிலே புள்ளிகள் எடுக்க வேண்டும், புள்ளிகள் குறைந்து விடுமோ, வினாத்தாள் கடினமாக விடுமோ, அல்லது வீட்டிலே அடி விழுமோ, ஆசிரியர்களிடம் அடி விழுமோ என்ற பயம் படிக்கிற பிள்ளைக்கு இருக்கும். நம்மளை போல சில பேர் இருப்பாங்க, நாளைக்கு பரீட்சை, ஒரு பிரச்சனையுமே இல்லை, காலையில பரீட்சை ஒரு பிரச்சனையுமே இல்லை, நல்லா விளையாடுவான், நல்லா படம் பார்ப்பான், நல்லா எல்லாம் செய்துட்டு நல்லா நித்திரையை கொண்டு 8 மணிக்கு பரீட்சைனா 7 மணிக்கு எழும்பி அப்படியே 7:45 வரைக்கும் சுத்தி திரிஞ்சிட்டு 8:15க்கு பரீட்சை மண்டபத்துல போய் பேப்பரை வாங்கி திருப்பி அதே பேப்பரை திருப்பி கொடுத்துட்டு வீட்டை வரும். அவனுக்கு பரீட்சையை பற்றிய பயமே கிடையாது. பாஸ் ஆகணுமா ஃபெயில் ஆகணுமான்ற பிரச்சனையே இல்லை. என்ன ரிசல்ட்ஸ் வந்தாலும் அவனுக்கு பிரச்சனை இல்லை. இப்ப பரீட்சை எழுதுனவனுக்கு பாருங்க, முதல் பிரச்சனை பரீட்சை என்ற ஒரு பிரச்சனை. ரெண்டாவது பரீட்சையினுடைய ரிசல்ட்ஸ் வரப்போகுதா, பெறுவது வரப்போகுதா, அடுத்த பிரச்சனை அவனுக்கு. ஐயையோ என்ன ரிசல்ட்ஸ் வரப்போகுது. இப்ப யாருக்கு அந்த பிரச்சனை இருக்கு? படிக்கிறவனுக்கு இருக்கு. அதே போல இந்த இறைவனுடைய சோதனை யாருக்கு இருக்கு என்று சொன்னால், யார் தன்னை நோக்கி வருகிறானோ அவனுக்கு முதல் சோதனை வரும். தனக்கு யாரை பிடித்திருக்கிறதோ அவனுக்கு முதல் சோதனை. இதனால் தான் இந்த நாயன்மார்களை பற்றி அடிக்கடி சொன்னேன். நாயன்மார்களுக்கு அத்தனை சோதனைகளையும் கொடுத்தது பக்குவப்படுத்தி எடுப்பதற்காக. இப்ப சோதனைகளே நமக்கு வரல என்று சொன்னா அவன் நம்ம ஆட விட்டு இருக்கிறான்னு அர்த்தம். நல்லா ஆட விட்டுருக்கான். இந்த திரைப்படத்துல வர டைலாக் மாதிரி, ஆண்டவன் கெட்டவங்களுக்கு நிறைய கொடுப்பான், ஆனா கைவிட்டுருவான். நல்லவங்களுக்கு எதுவும் கொடுக்க மாட்டான், கஷ்டம்தான் கொடுப்பான், ஆனா கடைசி வரைக்கும் கைவிட மாட்டான். திரைப்படங்கள்ல வருவதை போல இறைவனுடைய சோதனையும் செயலும் அப்படித்தான். நல்ல குருநாதர் நம்மை வருத்துவது கொள்ளவல்ல கொள்ளவல்ல பொல்லா வினைகளை போக்குவதற்கே. அந்த இறைவனுடைய சோதனை என்னத்துக்குன்னா, நாங்கள் எங்களிடம் இருக்கக்கூடிய அசுரத்தன்மையை, எங்களுடைய கொடிய வினைகளை அழிப்பதற்காக. நோய் உண்டாகுது என்று சொன்னால் கசப்பான மருந்து குடித்தால் தான் நோய் தீரும். எங்களுக்கு கசப்பு வேணாம், இனிப்பு போதும் என்றால் உடம்பு முழுக்க இனிப்போடு இருக்க வேண்டியதுதான். ஒவ்வொரு பகுதியா உடம்புல இருந்து போய்கொண்டிருக்கும். அப்ப இனிப்பா கசப்பா என்பதை அந்த இறைவன் எங்களை தேர்ந்தெடுப்பதை கொண்டு நாங்கள் பார்க்கலாம். அப்ப இந்த அனலாசுரனை பற்றி வந்தாச்சு. அனலாசுரனுடைய தன்மை உக்கிரம் அடைந்து விட்டது. இறைவன் பார்த்தான், இதற்கு மேல அவனை விட்டு வைக்க கூடாது, அவனாக திருந்துவான் என்று பார்த்தான், திருந்தல்ல. சரி சொல்லி பார்ப்போம் திருந்துவான் என்று பார்த்தால் அப்படியும் திருந்தல்ல. இனி அடித்து தான் பார்க்கணும். அவன் எப்படிப்பட்ட வரம் வாங்கி இருக்கிறான் என்று விநாயகருக்கு தெரியும். என்ன செய்தார்? சண்டையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஒரு ஆயுதமும் கிடையாது. அப்படியே தும்பிக்கையால் தூக்கி வாய்க்குள்ள போட்டு முழுங்கி விட்டார். அப்படியே எடுத்து வாய்க்குள்ள முழுங்கி விட்டார். நான் நேற்று சொன்னேன், இந்த விநாயகர் எப்படி இருப்பார்? அவருடைய வாய் தெரியாது என்று சொன்னேன். நாவடக்கம். இந்த பெரியவர்களோடு பேசுகின்ற பொழுது நாங்கள் எப்படி பேச வேண்டும்? நாவடக்கத்தோடு பேச வேண்டும்.